வணக்கம். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு என்னுடைய வணக்கம். என்னுடைய வணக்கம் உங்களுக்கு. தாத்தா, என்ன தாத்தா திருப்பி திருப்பி சொல்கிறீங்க? ஓகே செல்வங்களே, நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். இல்லை, பழைய கேள்விங்க தான், கேளுங்க தாத்தா. உலகத்திலே எத்தனை அதிசயங்கள் இருக்கிறது சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்கிறேன் தாத்தா, சொல்லுங்களே பார்க்கலாம். 7 அதிசயங்கள் இருக்கின்றது தாத்தா. 8ன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சது 7. ஒருவேளை அந்த 8 தான் வச்சுக்கோங்க, சரியா? இல்லை செல்வங்களே. அப்போ 100 100 அதிசயங்கள் இருக்கிறதா தாத்தா? இல்லை செல்வங்களே. அதற்கு மேலே இருக்கிறதா தாத்தா? இல்லை செல்வங்களே. கடவுள் படைப்புகள் அத்தனையும் அதிசயங்கள். கடவுள் படைத்த அத்தனையும் அதிசயங்களே. தாத்தா, நான் உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை தாத்தா. நீங்கள் டோட்டலாக சொல்லிட்டீங்க கடவுளுடைய கிரியேஷன் அத்தனையும் அதிசயங்கள் என்று. என்ன தாத்தா இப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா, ஆமாம், எல்லாமே அதிசயம்தான் இன்னும் எங்களுக்கு தெரியுது தாத்தா. ஓகே, நீங்கள் என்ன எங்களை கேள்வி கேட்டு நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே. சரிங்க தாத்தா. நாங்கள் நினச்சிருந்தா அந்த 6 7 இன்னும் 8 இன்னும் அந்த தாஜ்மஹால், அந்த சைனாவில் இருக்கிற காம்பவுண்டு, அங்கே தாஜ் விற்கிற அந்த பில்டிங்கு, இது அதுதான் நாங்கள் நினச்சோம். ஒரே 100 இருக்குமான்னு பார்த்தோம். இல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்குமான்னு பார்த்தா நீங்கள் ஒரே நேரம் சொல்கிறீங்க கடவுளுடைய படைப்புகள் அத்தனையுமே அதிசயங்கள். சரிங்க தாத்தா. உங்களுக்கு பின்னால் மாதம் என்ன அழகாக காட்சி அளிக்கிறாங்க பாருங்கள் தாத்தா.
எங்கே இருக்காங்க மாதா? ஆ. ஆ.